liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அசீஸ்.
பெரும்பான்மைக்கு தேவையான 272 இடங்கள் இல்லாதனால பாஜக ஒரு கடும் திண்டாட்டத்தில் இருக்கிறாங்க. தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைக்க முடிவு செய்திருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை பிரதமர் modi அவர்கள் பதவி ஏற்கிறதாக இருக்கிறாரு. இது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறத்துல chandrababunaidu அவர்களும் nitishkumar அவர்களும் பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கிறத நம்ம பாக்குறோம். குறிப்பா nitishkumar அவர்கள் அக்னிபாத் திட்டத்தை பாஜக மறுபரிசீலனை செய்யணும் அப்படின்னு பாஜக ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே nitishkumar அவர்கள் இந்த கருத்தை வைக்கிறத நம்ம பாக்குறோம். பாஜகவை தொடர்ந்து nitishkumar பயத்திலேயே வைத்திருப்பார் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசுறதே நம்ம பாக்குறோம். கங்கனா ரணாவத் அவர்களுக்கு வந்து ஒரு CSF ஒரு பெண் வீரர் வந்து கன்னத்துல அறைஞ்சிருக்கிறாங்க. இப்படியாக modi பதவி ஏற்பதற்கு முன்பே இப்படியாக ஒரு தொடக்கம் தொடங்கி இருக்கு இல்லையா? இந்த நிகழ்வு எல்லாமே நீங்க எப்படி பார்க்கணும்?
கூடவே வந்து rahul gandhi எழுப்பியுள்ள பங்கு மார்க்கெட்டு புகாரையும் நம்ம சேர்த்துக்கணும். அது ஒரு 30 லட்சம் கோடி ரூபா ஊழலோட கவர்மெண்ட் ஸ்டார்ட் ஆகுது, அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிடணும். இதுல வந்து nitishkumar வந்து நிர்பந்த குமார். அது என்ன காரணம்னா, அந்த அக்னிவீர் ப்ராப்ளம், அக்னி பாத் அந்த ப்ராப்ளமே வந்து உத்தரப்பிரதேசம் bihar ல தொடர்ந்து இருக்குது. அது modi அவர்களோட அற்புதமான கனவு திட்டம். அது அவர் கடவுளின் குழந்தையில, அதனால கடவுள் தோன்றி சொல்லிட்டாரு, இராணுவத்துல வந்து ஒப்பந்த கூலியை வச்சுக்க, இராணுவத்துக்கு ரெகுலர் ஆள் சேர்க்காத, இது கடவுளிட்ட கட்டளை போல இருக்கு. ஏன்னா இராணுவத்துல இருந்து எந்த ரெக்கமெண்டேஷனும் இல்லை. இராணுவத்துல ஆட்சேர்ப்பு, அதுல விதிகளை மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா குறைஞ்சபட்சம் இராணுவத்தோட பிரதான தளபதிகள் இல்லை முக்கியமானவங்க ஒரு கமிட்டி போட்டு அப்படித்தானே செய்வாங்க. சாதாரண ஒரு விருது கொடுக்கறதுக்கே வந்து நம்ம கமிட்டி போட்டு தான் டிசைட் பண்றோம். அது என்ன பிரதமரோ முதலமைச்சரோ நினைச்சா யாருக்கும் விருது கொடுக்கலாமே, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. எந்த டெமோக்ரஸிலையும் அப்படி கிடையாது. ஆனா இவர் வந்து ஓவர் நைட் அந்த ஸ்கீமை இன்ட்ரோ பண்ணாரு. பெரிய தோல்வி காரணம் தான். உத்தரப்பிரதேசத்துல டெபாசிட் போயிருக்கு பாரதிய ஜனதாவுக்கு. இன்னும் பல பேர் அதை பற்றியே சொல்லவே மாட்டேன்றாங்க. அப்போ bihar ல அவர் என்ன நினைக்கிறாருன்னா, அடுத்தாற்போல வர இருக்கிற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் இல்ல சட்டமன்ற தேர்தல், இந்த அக்னிவீர் திட்டம் தொடர்ந்தால் அது நல்லது இல்லை, எனவே முதல்ல அதை எடுங்கன்றார் அவர். அக்னிபாத்தை எடுத்தா அது modiக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். என்ன காரணம்னா, அதை பயங்கரமா வரவேற்று அவர் தான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாரு. காங்கிரஸ் கட்சி அதை பற்றிய பிரச்சனைகளை தேர்தல் பரப்புரையில் எழுப்பும் போது modi பதில் கொடுத்துட்டு இருந்தாரு. இன்னும் சொல்லப்போனால் காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கையில அது இருக்கு.
இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்படும்.
அப்ப
ஆனா இப்ப பாஜக கூட்டணி ஆட்சியிலே
அது ரத்து செஞ்சா காங்கிரஸோட தேர்தல் அறிக்கையை நிறைவேற்றின மாதிரி ஆயிரும். இது ஒரு எந்த இடத்துல போய் இந்த முடிச்சு போட போறாங்கன்னு உண்மையிலேயே புரியல.
நாயுடு அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் அது 1969 அந்த காலகட்டத்தில் வந்ததுங்க. அது ஃபைனான்ஸ் கமிஷன் வந்து அப்போ அப்ரூவ் பண்ணுச்சு சில வடகிழக்கு மாநிலங்களுக்காக. இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கொடுக்கும்போது 90% வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டிங் எல்லா ஸ்கீமுக்கும். பொதுவாக அது பொருளாதார அடிப்படையில் தான். ஆனால் அதுக்கு நிறைய விதிகள் இருக்கு. அதாவது பெரும்பகுதி மலை பிரதேசமா இருக்கணும், அப்புறம் எல்லைப்புற பகுதியாக இருக்கணும், அப்புறம் மலைவாழ் மக்கள் வந்து அதிகமாக இருக்கணும், இப்படியெல்லாம் நிறைய விதிகள் இருக்கு. முதல் முதல்ல தெலுங்கானா பிரியும் போது அந்த விதிகளை எல்லாம் மீறி அதுக்கு கொடுத்தாங்க. இப்போ ஆந்திராவுக்கு இப்போ தலைநகர் கிடையாது. புது தலைநகர் அந்த அமராவதி நாயுடு காலத்துல உருவாக்குனாங்க, அதை ஜெகன் கைவிட்டுட்டாரு. ஸோ இப்போ அதை மீண்டும் ஒரு முறை அவர் மறுசீரமைக்கணும், இல்லைன்னா இன்னொரு புதிய தலைநகரம் தேர்ந்தெடுத்து வேலை பார்க்கணும். எனவே அந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இல்லாம ஆந்திரா பாலிடிக்ஸ்ல அவருக்கு வேலைக்கே ஆகாது. இன்னும் சொல்ல போனால் அது ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் இருக்கும்போது மத்திய அரசாங்கத்தோட ஸ்கீம்ல ஃபண்டிங் கிடைக்கும் போது அது விவசாயிகளுக்கு, ஏழை மக்களுக்கெல்லாம் பெனிஃபிஷியலா இருக்கும். எனவே அது அவரோட முக்கிய நிபந்தனை. அந்த நிபந்தனையை எப்படி இவங்க நிறைவேற்ற போறாங்கிறது புரியல. இன்னும் மகாராஷ்டிராவில் வந்து அநேகமாக அஜித் பவார் கட்சியிலிருந்து 10 எம்எல்ஏ சரத்பவார்கிட்ட போயிடுவாங்க போலதான் தெரியுது. ஒரே ஒரு எம்பி தான் ஜெயிச்சிருக்காங்க. அது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அந்த ஒரு எம்பி எண்ணிக்கை தான் அது. அந்த ஒரு எம்பி கண்டிப்பா போயிடுவாரு என்பதுதான் கருத்து. காங்கிரஸ் கட்சி 99ல இருந்து 100 எம்பி ஆயிடுச்சு. அதாவது 3 டிஜிட்டுக்கு போயிட்டாங்க. ஒரு இண்டிபெண்டன்ட் எம்எல்ஏ காங்கிரஸ்ல சேர்ந்துட்டாரு, மன்னிக்கணும், இண்டிபெண்டன்ட் எம்பி. அப்ப மகாராஷ்டிரால ஏற்படுகிற மாறுதல்கள் பெரிய அளவுக்கு தேசிய அரசியல்ல பிரதிபலிக்கும். என்ன காரணம்னா அதுதான் வந்து இந்தியாவோட பொருளாதார தலைநகரம். அந்த பொருளாதார தலைநகரத்தில் இருக்கிற பாம்பே ஸ்டாக் மார்க்கெட், மும்பை பங்கு சந்தையை பற்றி தான் rahul gandhi முதல் பானத்தை தொடுத்திருக்கிறார். ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வேணும், அதுல வந்து 30 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. இது ஒரு பெரிய மாபெரும் பிரச்சனையாக இருக்கிறது. கூடவே நீங்கள் குறிப்பிட்ட கங்கனா ராவத் ஸ்லாப் கேட், அரை அதிர்ச்சி, இது வந்து பெரிய விஷயமா மாறிட்டு இருக்கு.
அதாவது பெரும்பான்மை பாஜகவுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதுமே கங்கனா ரனாவத் போன்றவர்களுக்கு அந்த அரை விழுதுல அதை எப்படி பாக்குறீங்க?
கங்கனா ராவத்துக்கு விழுந்தார, அது ஒரு பாதுகாப்பு படை வீரர் அதை மீறி இருக்காரு. அதுல வந்து நம்ம நியாயமாக கண்டனம் தெரிவிக்கணும். ஆனா நீங்க அது குறித்த எந்த வீடியோ பாத்தீங்கன்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல முக்காவாசி பேர் அந்த வீரரை பாராட்டியிருக்காங்க. பெரிய அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் வந்திருக்கு. அந்த பெண்
பெரும்பான்மை கிடைத்த போது விழாத அறை, பெரும்பான்மை கிடைக்காத போது விழுந்து விட்டது அப்படிங்கிறாங்க.
இல்ல அப்படி சொல்ல, அதுல வந்துங்க என்ன உண்மையான பிரச்சனை என்னன்னா, அவங்களோட வீடியோல ஃபார்மர்ஸ் போராட்டத்துல உட்கார்ந்திருந்த பெண்கள் எல்லாருமே வந்து கூலிக்கு உட்கார்ந்திருந்தாங்க, அவங்க யாரும் உண்மையான விவசாயிகள் கிடையாது, பெண் விவசாயிகள் கிடையாது அப்படின்னு அவங்க பேசுனது ரொம்ப பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திருச்சு. இந்த சம்பந்தப்பட்ட பெண் வீரர் அவங்க அம்மாவும் அதுல உட்கார்ந்துருக்காங்க.
அவங்க எல்லாமே விவசாய குடும்பத்திலேருந்து வராங்க. விவசாய குடும்பத்திலேருந்து வந்து படிச்சு முன்னேறி ஒரு பாதுகாப்பு படை வீரராக இருக்காங்க. அப்போ கங்கனா ரனாவத் அவங்க பேசும்போது அந்த பேசின படக்காட்சிகளும் வருது, வசனம் தான் அதுல இல்லையே தவிர படக்காட்சிகள் வருது. அவங்க ஏதோ கேட்கறாங்க, இவங்க ஏதோ பதில் சொல்றாங்க. கங்கனா இவங்க வந்து கொஞ்சம் அரகண்டா தான் பேசுறாங்க. அதாவது அவங்க எல்லாமே மோடியோட பிக்கு, மோடியா பார்த்து என்ன நிறுத்திருக்காரு, நான் மோடிக்கு மட்டும்தான் ஆன்சரபிள், யாருக்கும் ஆன்சரபிள் கிடையாதுங்கிற மாதிரியான ஒரு அரகன்ஸ். அப்படி பேசும்போது அந்த ஹீட்ல தான் அந்த காவலர் வந்து அடிச்ச மாதிரி தெரியுது. அப்கோர்ஸ் விசாரணை முடிவுல தான் நமக்கு உண்மை தெரிய வரும்னாலும் கங்கனா ரனாவத்துக்கு விழுந்த அறை என்பது நியாயமானதுங்கிற உணர்வு நிறைய பேருக்கு இருக்கு. பொதுவாக அப்படி வராதுங்க. ஒரு பெண் தாக்கப்பட்டால் தாக்கப்பட்ட பெண் மீது தான் அனுதாபம் வரும், அதானே இயற்கை எப்போதும். ஆனா இது அப்படியே வந்து மாறி இருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, விவசாயிகள் போராட்டத்தை கொச்சைப்படுத்தினது, அதுவும் குறிப்பா வந்து தாய்மார்களை கொச்சைப்படுத்தினதாக மாறிடுது. கங்கனாவோட எல்லா வீடியோஸும் நீங்க பாத்தீங்கன்னாலும் அவங்க இப்படிதான் பேசுவாங்க. அப்போ பொது வாழ்க்கைக்கு வரோம், நமக்கு அரகன்ஸ் இருக்கக்கூடாதுங்கிறது பாலபாடம். பொதுவாக modi கிட்ட இருந்து என்ன கத்துக்கிறாங்க அப்படின்னா அரகன்ஸை கத்துக்கிறாங்க. நீங்க தொடர்ந்து பார்க்கலாம், அண்ணாமலை பேசுற பேட்டியெல்லாம் நான் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் எந்த தலைவர் பேசி நான் பார்த்ததே இல்லை. நீங்களா என்ன அறிவாலயத்துல காசு வாங்குறீங்களா அப்படின்னு நிருபர்களை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரு. அப்போ எஸ் வி சேகர் நீங்க சொல்றாரு, ஒரு போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி கட்சியை நடத்துறாருங்க, எப்படிங்க வந்து bjp ஜெயிக்கும் அப்படின்னா, அவர் ஒரு காலையில ஒரு 2 hours back அவரோட பேட்டி ஒண்ணு நான் பார்த்தேன். அப்ப அப்படிதான் நடந்துக்கிறாங்க. அப்ப கங்கனா எப்படி நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா குயின் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அவங்க நடிச்ச படம் ஒண்ணு குயின், அப்ப குயின் மாதிரி நடந்துக்கிறாங்க. modi கிங் மாதிரி நடந்துக்கிறாரு. இப்ப எல்லாருமே வந்து அவங்களோட ரோல் மாடலா மோடியை வைக்கும் போது இந்த மாதிரியான அரசியல் ஆணவ பேச்சுகள் வருது. அது பொது வழியில பகிரப்படும் போது, குறிப்பா யூடியூப் மாதிரியான மீடியாக்களை பகிரப்படும் போது நிறைய பேரை வந்து காயப்படுத்துது. அந்த காயத்தின் வெளிப்பாடு தான் இந்த அவர்கள் கன்னத்திலே விழுந்த அறைன்னு நான் நினைக்கிறேன்.
chandrababunaidu அவர்களாகட்டும் nitishkumar அவர்களாகட்டும் இந்த சபாநாயகர் பதவியை கேட்கிறாங்கன்னு சொல்லப்படுது இல்ல. சபாநாயகர் பதவியை பெறுவதன் மூலமாக மக்களவையை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்க முடியும்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த குதிரை பேரங்களை தடுக்கும் முயற்சியில ஈடுபடலாம்னு சொல்றாங்க. இதற்கு முன்பு 1998-99 வாஜ்பாய் அவருடைய காலத்துல பாலயோகி இருந்தாரு, தெலுங்கு தேசத்தை சார்ந்த. அதுக்கப்புறம் மன்மோகன் சிங் காலத்துல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த இன்னொருத்தர் இருந்தாரு. இது போன்ற நிலையை பாஜக அந்த மிகப்பெரிய அந்த பதவியை கூட்டணி கட்சிகளுக்கு இந்த முறை விட்டு கொடுக்குமா? நீங்க எப்படி பாக்குறீங்க சபாநாயகர்?
இல்ல, பாலயோகி, சோம்நாத் சட்டர்ஜி அவங்க இருந்த காலகட்டத்துல வந்து அந்த முக்கியமான ஆளுங்கட்சி, அதாவது சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டிக்கான சீட் வந்து கம்மியா இருந்துச்சு. வாஜ்பாய் காலத்துல கம்மி, காங்கிரஸ் காலத்துல கிட்டத்தட்ட 200 வந்துட்டாங்க, 198.
இப்ப 240 bjp, ரெண்டு கடையில 40 தான் வித்தியாசம் இருக்கு. ஆனாலும் மெஜாரிட்டிங்கிறது பார்லிமெண்டரி டெமோக்ரஸில மெஜாரிட்டி தான். அப்ப மெஜாரிட்டியை ரீச் பண்ணணும் அப்படின்னா பிற கட்சிகளை அனுசரிச்சு போகணும். modi இது வரைக்கும் பிரசிடென்ட்டை பார்க்க போகும்போது அவர் யாரையுமே கூட்டு போக மாட்டாரு. அவங்க கட்சியில இருக்கிற amitshah கூட கூட்டு போக மாட்டாரு. இந்த தடவை முதல் முறையாக வந்து அவர் பிரசிடென்ட்டை பார்க்க போகும்போது chandrababunaidu nitishkumar ஐயும் கூட்டிட்டு போக வேண்டிய ஒரு நிர்பந்தத்துல சிக்கியிருக்காரு. 3 பேரா தான் போகணுங்கிற மாதிரியான ஒரு நிலைமை வந்திருக்கு. சந்திரபாபுவும் நிதிஷும் சேர்ந்து பேசித்தான் பல ஏற்பாடுகள் பண்றாங்க. அதனால தெரியுது என்னன்னா, chandrababunaidu சபாநாயகர் பதவி பாலயோகி ஸ்டைல் அந்த இதுல கேட்கிறாருன்னா, நிதிஷ் வந்து துணை சபாநாயகர் பதவி கேட்கிறாரு. 5 வருஷம் துணை சபாநாயகரே இல்லாம தான் அவை ஓடுச்சு. பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸில, அதுவும் இந்திய ஜனநாயகத்துல பெரிய இழுக்குங்க. உதவி சபாநாயகர் இல்லாமலேயே 5 வருஷம் ஓட்டியிருக்காங்க. இப்ப அந்த போஸ்டை ஃபில்அப் பண்ணி எங்களுக்கு கொடுங்க என்பது நிதிஷோட டிமாண்டு. இப்ப நிதிஷோட 2 டிமாண்டு, அக்னி பாத் திட்டம் ரத்து, துணை சபாநாயகர் ரெண்டையும் ஏத்துக்கிடணுங்கிற கம்பல்ஷன்ல வந்து பாரதிய ஜனதா இருக்கு. நீங்க ஓட்டிங் ஃபிகர் அனலைஸ் பண்ணீங்கன்னா bihar ல பெரிய அளவுக்கான வெற்றின்னு சொல்ல முடியாது. அதை bihar ல வந்து தேஜஸ்வியோட ஓட்டு வங்கி 6% உயர்ந்திருக்கு. bjp ஜேடியோட ஓட்டு வங்கி 3.5% வந்து இறங்கி இருக்கு. இன்ஃபேக்ட் nitishkumar பயப்படுறதே வந்து அடுத்த தேர்தல்னு வரும்போது இது பெரிய அளவுக்கு பிரதிபலிக்கும். ஏன்னா மக்களவை தேர்தலில் 3.5% இறங்குறது சட்டமன்ற தேர்தலில் பெரிய அளவுக்கான தோல்வியை தரும். இதுக்கு முன்னாடி bihar அரசியல்ல மக்களவை தேர்தல் நடக்குது, பெரிய வெற்றியை பெறுறாங்க. அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் நடக்கும்போது வெற்றி பெற்ற கட்சி தோத்துருச்சு. அந்த தேர்தல் ரொம்ப வாலட்டைல். bihar பாலிடிக்ஸே வந்து அது ரொம்ப வாலட்டைல் பாலிடிக்ஸ். எனவே தான் அவர் ரொம்ப பயப்படுறாரு. அது போக நம்ம சீட்டு கணக்கை மட்டுமே எப்போதுமே பார்க்கிறோம், அது சரியானது அல்ல. சீட்டும் சதவீதமும் நீங்க சேர்த்து பார்க்கணும், வெயிட்டட் ஆவரேஜ் பார்க்கணும். எத்தனை சீட்ல போட்டி போட்டாங்க, எவ்வளவு ஓட்டு வந்துச்சு, அப்படி பார்க்கணும். வெறுமனே வந்து ஓட்டு சதவீதம் அதனால உயர்வு, சீட்டு எண்ணிக்கை அதனால ஒரு கட்சி உயர்ந்துருச்சுன்னு சொல்றது அது சரியான ஒரு இண்டிகேட்டர் ஆகாது. இப்ப தமிழ்நாட்டிலேயே பாரதிய ஜனதா வந்து உயர்ந்திருக்கு, ஆதரவு கூடியிருக்கு, அது ஒரு கற்பனையான வாதம். என்ன காரணம்னா 2014 2 சீட் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ வந்து அவங்க 9 சீட்டுல தான் போட்டி போட்டாங்க. பாரதிய ஜனதா மட்டும் ஒரு சீட்டு கிடைச்சது நார்வேல, இன்னொன்னு தருமபுரி, அது அன்புமணி சீட்டு. அப்போ 9 சீட்டு போட்டி போட்டு கிட்டத்தட்ட 5.67 கிட்ட, அதாவது ஒரு 6% வைங்க. bjp 9 சீட்டுக்கு 6% பெறுது. இப்ப 24 சீட்டு கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகம். அப்ப 18% பெற்றால்தான் 2014 மெயின்டைன் பண்ணதாகும்.
எந்த சீட்டு வேற ஜெயிக்கல. அப்ப 2014 மெயின்டைன் பண்றதுன்னா தர்மபுரியில சௌமியா ஜெயிச்சிருக்கணும், நார்வேல பொன் ராதாகிருஷ்ணன் ஜெயிச்சிருக்கணும். ஏன்னா இதான் 2014 ரிசல்ட். 18% ஓட்டு வந்திருக்கணும். அப்பதான் 2014 மெயின்டைன் ஆகும். இப்போ 11-11% ஓட்டு வங்கி வருது. அப்போ ஓட்டு பாரதிய ஜனதா வளர்ந்துருக்குன்னு எப்படி எடுத்துக்க? சீட்டும் இல்ல, சதவீதமும் இல்ல. இது நீங்க bihar பாலிடிக்ஸ்லயும் இந்த கணக்கை நிறைய இடத்துல பார்க்கலாம். அதாவது போன முறை bjp JDU combination வாங்கின ஓட்டை விட இந்த முறை குறைந்திருக்கிறது. அதே நேரத்துல வந்து எதிரணிகள் வந்து கூடியிருக்கு. ஆனா சீட்டு ஏன் கன்வெர்ட் ஆகி கிடைக்கல அப்படின்னா இந்த காம்பினேஷன், அதாவது ஒரு ட்ரையாங்கிள், ஒரு அரசியல் கூட்டணிகள்ல முக்கோணம், முக்கோணத்துல ரெண்டு சைடு இருக்கு. இந்த ரெண்டு சைடையும் நீங்க சேர்த்தீங்கன்னா மூணாவது சைடை விட அது பெருசா மாறிடும். மூணாவது சைடு எவ்வளவுதான் வந்து பெரியதாக இருந்தாலும் முக்கோணத்தின் இரண்டு பக்கங்களின் கூட்டு மூன்றாவது பக்கத்தை விட அதிகம். இதான் நம்ம மேத்தமெட்டிக்ஸ். இதுதான் வந்து அரசியல்லையும் பிரதிபலிக்குது. அப்ப தேஜஸ்வி சைடு எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருந்தாலும் இந்த காம்பினேஷன்ல அவங்க சீட்டு எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு. ஆனா இது வந்து சட்டமன்ற தேர்தலில் இல்ல நகராட்சி உள்ளாட்சி தேர்தலில் இது பிரதிபலிக்காது. அதனாலதான் nitishkumar வந்து அந்த மாதிரியான நிபந்தனை வைக்கிறாரு. அதாவது எனக்கு உதவி சபாநாயகர் வேண்டும், அக்னிவீர் திட்டம் ரத்து செய்யப்பட வேண்டும், நான் வந்து மந்திரி பதவி கூட கேட்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. சில யூடியூப் பேட்டிகளை பார்த்தா நான் மந்திரி சபை கூட கேட்கல, எனக்கு இந்த ரெண்டும் வந்து இருக்கக்கூடாது. அது போக ஜேடியூல இருக்கிற தலைவர்களும் வந்து அவங்களுமே நிறைய ஒரு இந்த மாதிரியான அதிருப்தி கருத்துகள், bjp சரியா வேலை பார்க்கலங்கிற கருத்து, இதெல்லாமே அவங்களும் வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதாவது மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம், bihar இந்த மூணு மாநிலத்திலும் ஏராளமான அதிருப்தி கருத்துக்கள் வெளிவருகிறது. தமிழ்நாட்டிலே அதிருப்தி கருத்து வெளிவருது. இப்ப தமிழிசை வர்சஸ் அண்ணாமலை, இதை நம்ம நேற்றிலிருந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறோம். சிம்பிள் ரீசன் என்னன்னா அவங்களுக்கு அந்த கணக்கு தெரியும்ல. அண்ணாமலை வந்து எவ்வளவுதான் டுபாக்கூரா பேசினாலும் ரொம்ப வளர்ந்துருக்கோம், 2 டிஜிட் போயிட்டோம்னு சொன்னாலும் அதை அவங்க எப்படி ஒத்துக்குவாங்க தமிழிசை? ஏன்னா 2014 bjp கூட்டணி 18% எல்லாம் வாங்கியிருக்கேன். அப்ப தேமுதிக இருந்ததுங்க. தேமுதிக விஜயகாந்த் காலகட்டம் செல்வாக்கோடு இருந்துச்சு. அது நம்ம அந்த ஓட்டு சேர்ந்திருக்குன்னு எடுத்துக்கிடலாம். ஆனா 18%. அப்ப 18%னா உண்மையான வளர்ச்சினா இந்த முறை வந்து இன்னும் அதிகமா இருந்திருக்கணும். அப்போ பார்ட்டியோட சீனியர்ஸுக்கு வந்து அண்ணாமலை சொல்ற கணக்கு தப்புன்னு நல்லா தெரியுது. எனவே தான் அவர்கள் வந்து இந்த தருணத்தை அவர் பயன்படுத்திக் கொள்ளவும் நினைக்கிறார்கள், அரசியல் ரீதியாக பயன்படுத்திக் கொள்ளவும் நினைக்கிறார்கள். அதே நேரத்துல வந்து பிற மாநிலங்கள்லயும் இதே நிலைமை தான். அப்போ ஒட்டுமொத்தமாகவே வந்து nda கூட்டணி ஆரம்பத்திலேயே கலகலத்திற்கு. இப்ப rahul gandhi கிளப்புகிற பங்கு மார்க்கெட் பிரச்சனை வந்து மகாராஷ்டிராவில விஸ்வரூபம் எடுக்கும். அதே மாதிரி வந்து இந்தியா முழுவதுமே அது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இன்னைக்கே பங்கு மார்க்கெட்ல அது பிரதிபலிக்குது.
இல்ல, பாஜகவுக்கு அடுத்து என்னென்ன சிக்கல் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா chandrababunaidu அவர்களாகட்டும் nitishkumar அவர்களாகட்டும் பல்வேறு நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. அவர்கள் மட்டுமல்ல, அந்த கூட்டணியில இன்னும் 6 கூட்டணி கட்சி தலைவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கறதாக ஒரு தகவல் இருக்கு. ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்பே பாஜக பல்வேறு சிக்கல்களை சந்திக்குது இல்லையா? இதெல்லாம் எப்படி சமாளிப்பாங்கன்னு நினைக்கிறேன்?
ஆட்சி பொறுப்புக்கு வந்துருவாங்கங்க, அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. ஆனா modi இப்போ பழைய முரட்டு பயில்வான் கிடையாது, அதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். அப்போ இனிமேல் வந்து பாரதிய ஜனதா அதிரடியா சொல்ற ஒரே நாடு ஒரே தேர்தலோ இல்லைன்னா வந்து அவங்க பல்வேறு திட்டங்கள் முன் வச்சிருக்காங்க இல்லையா, எதுவுமே நடக்காது. ஏன்னா மாநிலங்களோட கன்சல்டேஷன் தேவைங்கிற ஒரு நிலைமைக்கு போயிட்டாங்க. அதே நேரத்துல வந்து இங்க ஒரு தென்னகத்து கூட்டணி மாதிரி வருது. chandrababunaidu தென்னகத்தின் முகம் அப்படின்னு வந்து முதலமைச்சர் mkstalin பாராட்டுறாரு. ரெண்டு பேருக்கு இடையில ஒரு புரிதலும் நட்பும் இருக்கு. அப்போ chandrababunaidu தென்னாட்டின் முகமாக முன்னிறுத்தப்படுகிறார். அதாவது நம்மளோட குறைபாடுகள்லாம் என்ன, மத்திய அரசாங்கம் நமக்கு நிதி பகிர்வு தர்றது இல்ல, தென் மாநிலங்களை மதிக்கிறது இல்ல, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு செய்யறாங்க. இப்போ நீட்டு விலக்கு நம்ம கேட்கிறோம். ஒரு மாநிலம் விரும்பலைன்னா விலக்கு கொடுக்க வேண்டியதானே, அதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு? எத்தனையோ விலக்கு நம்ம வாங்கியிருக்கோங்க. இந்து திருமண சட்டம் உதாரணமா பழமையான சட்டம். இப்போ இந்து திருமண சட்டப்படி நீங்க இந்து திருமணம் செல்லுபடியாகக்கூடிய இந்து திருமணத்துக்கு பல விதிமுறைகள் இருக்கு. ஆனா நம்ம சுயமரியாதை திருமணம் நடத்தும் போது அந்த விதிமுறைகள் எதுவுமே கிடையாது, எல்லாம் மேடை திருமணம். இப்ப எங்க காலகட்டத்திலே வந்து நாங்க வேத மந்திரம் முழங்க அக்னி எல்லாம் சுத்தி அப்படியெல்லாம் நாங்க கல்யாணம் பண்ணல. எங்க கல்யாணமுமே இந்து திருமண சட்டப்படி இப்ப ஸ்ட்ரிக்டா பாத்தீங்கன்னா அது செல்லாது. ஆனா அண்ணா வந்து சுயமரியாதை திருமணம் செல்லுன்னு சொல்லி சட்ட திருத்தம் கொண்டு வந்தாரு. நமக்கு மட்டும் அதுக்கு விலக்கு கொடுத்துருக்குறாங்க. tamilnadu க்கு மட்டும் இந்து திருமண சட்டத்துல விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ ஒரு மாநிலம் அதோட பல்வேறு காரணங்களுக்காக மாநிலத்தின் சில உணர்வுகள், மாநிலத்தோட மக்களின் பொது அபிப்பிராயம், இதை வச்சு சில விலக்குகள் கேட்கத்தானே செய்யும். அதை நீங்க கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பெரிய நஷ்டம் இருக்கு? இல்ல இந்தியா பூரா ஒரே நாடு, அதுல வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னா இந்தியா முழுவதும் வந்து எல்லாருமே வந்து ராமரை கும்பிடுறாங்களா? அப்ப ஏன் நீங்க வந்து அயோத்தின்னு இல்ல, அயோத்தி ஜோன்ல இருக்கிற எல்லா தொகுதியிலையும் தோத்து போச்சு. அயோத்தி ஃபைசாபாத் தொகுதி, அது ஜோன்ல இருக்கிற எல்லா தொகுதியும் bjp தோத்துருச்சு. அப்போ அது எப்படி இந்தியா வந்து எல்லாமே ஒன்னா இருக்க முடியும்? நம்ம எல்லாரும் பல்வேறு மாநிலங்கள் எல்லாருமா சேர்ந்து இந்திய அரசியலமைப்பை ஏத்துக்கிட்டோம். இந்திய அரசியல் அமைப்பின் கீழே நம்ம வந்து எல்லாரும் அவங்கவுங்க முன்னேறுறாங்க, ஒவ்வொரு மாநிலமும் முன்னேறுது, இந்தியாவே முன்னேறுது. இதான் டெல்லி மட்டும் முன்னேறி இந்தியா முன்னேறிடுமா? rahul gandhi எழுப்புற பிரச்சனை, பங்கு சந்தை பிரச்சனை, அது இந்தியா முழுவதும் எதிரொலிக்குது. என்ன காரணம்? பங்கு சந்தையில சிறு முதலீட்டாளர்கள் இருக்காங்க. இந்தியா முழுவதும் அவங்க வந்து பங்கு சந்தையில முதலீடு பண்றாங்க. என்னோட நண்பர்கள் நிறைய பேர் சீனியர் சிட்டிசன்ஸ், ரிட்டையர் ஆன ஃபண்டிங் எல்லாத்தையும் வந்து பங்கு சந்தையில முதலீடு பண்ணியிருக்காங்க. டெய்லி லாபம் பார்க்கறது கிடையாது, அது long term investment. Long term இன்வெஸ்ட்மெண்ட்னா ஒரு நல்ல பங்குன்னா இன்னைக்கு முதலீடு பண்ணிட்டு ஒரு ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு வித்தா இவ்வளவு லாபம் கிடைக்கும்.
ஒரு 15% கிடைக்கும். பேங்க்ல போட்டா வந்து 6%, 7%, 8% தான் கிடைக்கும். மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டா 15% கிடைக்கும், 20% கிடைக்கும். இதாங்க கணக்கு. அவெல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்களாம் கிடையாது, சாதாரண ஆளுங்க, ஒரு நல்ல வேலையில இருந்து ஓய்வு பெற்றிருக்கிறாங்க, இவ்வளவுதான். ஆனா ஒரே நாள், முதல் நாள் வந்து எக்ஸிட் போல் ரிசல்ட் வருது. அப்பவுமே நான் வந்து பல டிவிகளை சொன்னேன், நாளைக்கு பங்கு சந்தை கண்ணாமண்ணான்னு ஏற போகுது, அதுக்கு பிறகு இறங்க போகுது, பெரிய அளவுக்கு முதலீட்டாளர்கள் நஷ்டப்படுவாங்க. அதாவது இவருக்கு விளக்கம் கொடுக்கல பிரகலாத் ஜோஷி என்ன சொல்றாருன்னா, இது நோஷனல சும்மா யூகம், அப்படியெல்லாம் யாருக்கும் நஷ்டமே ஏற்படலைன்றாரு. இப்போ ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு பங்கு வாங்கியிருக்காருங்க. அவரோட எய்ம் என்னன்னா 130 ரூபாய்க்கு 1.5 வருஷம் கழிச்சு விற்கலாங்கிறது. 100 ரூபா பங்கு திடீர்னு 140 ரூபாயா ஏறுது ஒரே நாள்ல. ஆனா அவர் விற்கல, அவர் வெயிட் பண்றாரு. அடுத்த நாள் வந்து திடீர்னு வந்து 70 ரூபாய்க்கு இறங்கிருது. அப்ப அவரோட முதலீடு இறங்கி போச்சு. அப்போ 70 ரூபாய்க்கு இறங்குனது அவரோட டார்கெட்டான 130 ரூபாய்க்கு எப்ப வரும்? பங்கு சந்தை வந்து எப்போதுமே stop loss, profit booking, target, இந்த 3 அடிப்படையில இயங்குறதுங்க. நான் வந்து இன்னைக்கு ஒரு 1 லட்சம் ரூபாய் பங்குல முதலீடு பண்றேன். என்னோட குறிக்கோள் என்ன அப்படின்னா, ஒரு 2 வருஷம் கழிச்சு அது வந்து 2 லட்சம் ரூபாயா மாறணுங்கிறது. நாளைக்கே மாறணுங்கிறது என் குறிக்கோள் கிடையாது. நான் சாதாரண ஆளு. ஆனா என் 1 லட்ச ரூபாய் பங்கை நீங்க திடீர்னு 50,000 ரூபாய்க்கு இறக்கிட்டீங்கன்னா எனக்கு வந்து 2 லட்சம் ரூபாயா அது ஆகவே ஆகாது. இதைத்தான் வந்து rahul gandhi சொல்றாரு. என்ன காரணம்னா, amitshah வந்து பயங்கரமா பங்கு சந்தை ஏற போகுது மக்களே அப்படின்னு அவர் 2 நாளைக்கு முந்தி சொல்றாரு உள்துறை அமைச்சர். அப்போ சாதாரண ஜனங்க என்ன நினைப்பாங்க, உள்துறை அமைச்சர் அவருக்கு வந்து எல்லா இன்டெலிஜென்ட் இன்புட்டும் இருக்கு, அவரே பங்கு சந்தை ஏறும்னு சொல்லும்போது நம்ம முதலீடு பண்ணுவோம் இப்படிதான் நினைப்பாங்க. முதலீடு பண்ணியிருக்கோம், விற்கலாம்னு நினைக்கிறவங்க கூட இல்லை விற்க வேண்டாம் amitshah வே சொல்லிட்டாரு இன்னும் ஏறும் அப்படித்தானே நினைப்பாங்க. கூடவே modi யும் 20% ஏற போகுதுன்னாரு அவரு. பங்கு சந்தையை பத்தி வந்து இப்படியான ஒரு யூகத்தை சொல்வதற்கு இவங்க 2 பேருக்கு என்ன உரிமை இருக்கு? ஆனா நம்பிக்கை ஏற்படுத்துது. சிம்பிள் ரீசன், 2 பேரும் மிகப்பெரிய பொறுப்புல இருக்காங்க. எக்ஸிட் போல் வருது, ஆஹா இவங்க சொன்ன மாதிரியே ஏறிடுச்சுடான்னு மேற்கொண்டு கொஞ்சம் வாங்கிட்டாங்க. மொத்த தொகை 30 லட்சம் கோடி ரூபா. மறுநாள் சர்ன்னு இறங்குது. 30 லட்சம் கோடி ரூபாய ஏறினதுல வித்து லாபம் பார்த்தது குறிப்பிட்ட நபர்கள். அதைத்தான் அவர் சொல்றாரு மாத்தி மாத்தி. குறிப்பிட்ட சில நிறுவனங்கள் அவர்கள் வந்து பெரிய அளவுக்கு லாபம் பார்த்திருக்காங்க, நஷ்டம் அடைந்தது வந்து கோடிக்கணக்கான சாதாரண சிறு முதலீட்டாளர்கள். இந்த ஊழலை விசாரிப்பதற்கு ஒரு ஜேபிசி வேணும், ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி வேணும்.
2G வழக்குல ஜேபிசி தான். இதே மாதிரி நம்ம பிரகலாத் ஜோஷி சொல்ற மாதிரி நோஷனல் தான் அதுவும். அதாவது நீங்க வந்து அலைக்கற்றை வரிசையை இந்த தொகைக்கு விற்றிருந்தால் உங்களுக்கு இவ்வளவு லாபம் கிடைச்சிருக்கும் இந்தியாவுக்கு, ஆனா குறைச்சி வித்திருக்கீங்க, அதனால நஷ்டம். இதுதான் அதோட வாதம். எப்போ 2009 UPA 2 ஆட்சி வருது. 2010 கடைசியில நீரா ராடியா டேப் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டெல்லியில அதிகார தரகர்கள் அவங்க வந்து பேசுறது எல்லாமே வந்து யாரோ பர்பஸா டேப் பண்ணி அதை வந்து லீக் பண்ணி விட்டாங்க. 2011 JPC joint parliamentary committee, 2011 பிப்ரவரியோ மார்ச்சோ வந்து ராஜா கனிமொழி கைது. விலை கொடுத்தது திமுக அரசு. என்னன்னா 2011 தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார்கள். 10 வருஷம் ஆட்சி கிடையாம போச்சு இந்த ஒரு மேட்டர்ல. வெறுமனே வந்து யூகத்தின் அடிப்படையில் ஏற்பட்ட நோஷனல் லாஸ். இப்போ இதே தானே பங்கு சந்தையில் ஏற்படுது. யூகத்தின் அடிப்படையில் நோஷனல் லாஸ்ன்னு பிரகலாத் ஜோஷி சொல்றாரு. ஆனா சிறு முதலீட்டாளர்கள் அவங்களோட கணக்கெல்லாம் பார்த்து ஐயோ ரூபா போச்சேன்னு கொதிக்கிறான்ல. அப்ப நீங்க rahul gandhi க்கு பதில் சொல்றதை விடுத்து அவர் வளர்றாரு, சின்ன புள்ளதனமா பேசுறாரு, அவருக்கு கணக்கே தெரியலன்றாரு.
இதற்கு முன்பு தமிழிசை அண்ணாமலை குறித்து பேசுனீங்க. அது சம்பந்தமாக இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து அவருடைய நோக்கம் வந்து எந்த வித கட்சிகளோடும் கூட்டணி இல்லாம, குறிப்பா அதிமுகவோடு கூட்டணி இல்லாம 2026 தேர்தலில் தனித்து போட்டியிடுறது தான் அவருடைய எண்ணமா இருக்கு. அவர் அதை ஓப்பனாவே சொல்லிட்டாரு. ஆனா தமிழிசை அவர்கள் சொல்றாங்க, கூட்டணி குறித்து தேசிய தலைமை தான் முடிவெடுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது அண்ணாமலையை மாற்றுவதற்கான ஒரு சமிக்கை கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இல்லைன்னா பாஜக தலைமை அண்ணாமலையை தொடர்ந்து வைத்து 2026 தேர்தலையும் சந்திக்கும்னு பாக்குறீங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை வந்து கண்டிப்பா மாற்றப்படுவாருங்கிறதாங்க என் கருத்து. என்ன காரணம்னா டென்யூர் ஒண்ணு முடிஞ்சு போகுது. ரெண்டாவது பல மாநிலங்கள்ல வந்து மாநில தலைமை மாற்றப்படுகிறது. காரணம் பெர்ஃபார்மன்ஸ் இல்லைங்கிறதா. அப்போ சதவீதம் உயர்ந்துருச்சுன்னு சொல்றது பெரிய மோசடிங்கிறது அநேகமா எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக இந்த பிகர்ஸை எல்லாரும் அனலைஸ் பண்ணத்தான் செய்வாங்க. 14ல எவ்வளவு கிடைச்சது, 19ல எவ்வளவு கிடைச்சது, 24ல எவ்வளவு கிடைச்சது, ஏன் வந்து 14ல கிடைச்ச 2 MP சீட்டு இப்ப கிடைக்கல, இந்த கேள்வி எப்படி கேட்காம இருப்பாங்க? அப்ப bjp தலைமை வந்து பழையபடி அண்ணாமலை சொல்ற அந்த புருடாக்கள் 25% வந்துரும், இதெல்லாம் அவங்க எப்படி எடுத்துக்குவாங்க? அப்ப பல மாநில தலைவர்கள் மாற்றப்படும் போது அண்ணாமலையும் மாற்றப்படுவார். யாரு அடுத்த மாநில தலைவரா வருவாங்க, அது தமிழிசை நான் வருவேன்னு நினைச்சாங்கன்னா அது நமக்கு தெரியாது, அது வந்து பாரதிய ஜனதாவோட இஷ்டம். ஆனால் நட்டாவும் மாற்றப்படுவார். ஏன்னா நட்டா தலைமையில தானே பாரதிய ஜனதா 240 வந்து குறைஞ்சிருக்கு. அப்ப அண்ணாமலைக்கு என்ன நியாயமோ அதானே நட்டாவுக்கும். 400 சீட்டுக்கு மேல கிடைக்கும்னு சொன்னது பிரதமருங்க. எங்க சொன்னாருன்னா பார்லிமெண்ட்ல சொன்னார்.
பார்லிமெண்ட்.
அவர் ஒன்னும் இதுல சொல்லல, தேர்தல் பரப்புரையில சொன்னா நம்ம விட்டு போயிடலாம். சரி, பரப்புரையில ஒரு ஸ்பீட்ல அந்த ஃப்ளோர்ல சொல்லிட்டாங்கன்னு சொல்லிடலாம். பார்லிமெண்ட்ல சொன்னாரு, நான் 400 சீட்டோட தான் வருவேன்னாரு. 400 சீட்டு கிடைக்கலன்னா அப்ப ஏன் வாரீங்க? திரும்பி வரக்கூடாதுல்ல. 400 சீட்டு எனக்கு கிடைக்கல, மக்கள் என்னை வந்து எதிர்கட்சி வரிசையில இருக்க சொல்லியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலேயே காங்கிரஸ் கட்சி 100 சீட்டை வச்சுட்டு எப்படி வந்து கூட்டணி அரசை சமாளிப்பாங்க? ரொம்ப கஷ்டப்படுவாங்க.
240 சீட்டை வச்சுக்கிட்டே கூட்டணிக்குள்ள இவ்வளவு கஷ்டம். இப்ப 100 சீட்டை வச்சுட்டு கூட்டணி அரசு நடத்த முடியுமா? அது இதை விட கஷ்டம். ஆனா modi மூணாவது முறையும் இருக்கணும், ஜவஹர்லால் நேருவை தாண்டி நான் இருக்கணும் அப்படின்னு அவர் நினைக்கும் போது இந்த ஆபத்தை அவராக தான் வழியை வந்து தேடிக்கிறாரு. அப்ப மகாராஷ்டிரா, bihar பல மாநிலங்கள்ல ஏற்படுகிற உள்குழப்பங்கள் எல்லாமே வந்து modi தலைமை மீது பிரதிபலிக்கும். பழைய முரட்டு பயில்வான் இல்லைங்கிறது இப்ப தெளிவா தெரிஞ்சிடும்.
நன்றி சார். நிறைய அனுபவம் வாய்ந்த பல்வேறு நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய பயனுள்ள நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.